வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஹிமா இந்து போதுமா? அடுத்து ரிங் சேஞ்ச் பண்ணணும்ல. அடுத்து ஒரு கப்பிள்ஸ் வேற ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிங் சேஞ்ச் பண்ணலாமா?
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
டேய் மச்சான், இந்தடா இந்து கையில ரிங்க போட்டு விடு. என்னம்மா ரிங்க போடலாமா?
இந்த நக்கல் தானே வேணாங்கிறது, போட்டு விடுங்க.
டேய் சஞ்சய், இந்துவை ரசிச்சது போதும், முத ரிங்க போட்டு விடு. ஆ இதோ போடுறேன்டா. பேபிமா உங்க கையை கொடுங்க.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா.
மேடம் சார் இங்க பாருங்க. ஆ smile please.
Hari பாத்தியா, நம்ம இந்து முகத்துல எவ்வளவு சந்தோஷம். அவ இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை ஹரி.
பின்ன இருக்காதா பூஜா? அவளோட பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிச்சு. இன்னைக்கு விட என்னைக்கு அவளுக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு அவ இதை விட சந்தோஷமா இருப்பா. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லாரும் அதை பார்க்கத்தானே போறோம்.
ஆமா ஹரி, எனக்குமே அவங்க கல்யாணத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. என் இந்துமாவையும் சஞ்சையும் பார்க்க இவ்வளோ அழகா இருக்காங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. தங்கம். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் இவங்க. அவளையே படாதீங்க சரளா, இனிமேல் அவங்கள பிரிக்க யாராலையும் முடியாது. <laughs> இனிமேல் அவங்க வாழ்க்கையில வசந்தம் தான்.
டேய் மச்சான் வாழ்த்துக்கள்டா, வெற்றிகரமா இந்து கையில ரிங்கு போட்டுட்ட. இந்து அப்புறம் என்ன, நீயும் மச்சான் கையில ரிங்கு போட்டு விடு. Hey wow, super Indhu super. டேய் மச்சான் பாத்தியா, என் தங்கச்சி உன் மேல எவ்வளவு பாசம் இருந்தா ப்ரப்போஸ் பண்ற மாதிரி உட்கார்ந்து உனக்கு ரிங் போட்டு வரா. இது உனக்கு தோணுச்சாடா? டேய் கழகத்தின் தலைவனே, கொஞ்சம் அமைதியா இருடா. டேய் மச்சான் பயப்படாதடா, அதெல்லாம் இந்து ஒண்ணும் சொல்ல மாட்டா.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம்.
ஒரு பேருக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன மது, உனக்கு தாண்டி இப்போ <laughs> உன் மாப்பிள்ளை கழுத்துல வேமா மாலையை போடு. இந்தாங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க.
அது
ஆ
மாலையை மாத்திக்கலாமா?
ஆ மாத்திக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் நான் தான் உங்களுக்கு மாலை போடுவேன்.
இதுல என்ன இருக்கு, நீயே போடு. அதானே மது தான் மச்சான சுருட்டி கைக்குள்ள வச்சிருக்காளே. இப்ப அவனோட கீ மது கையில. நீ சொல்றதுதான் மது இங்க நடக்கும். போடு, முதல்ல நீ ஏன் மாலையை போடு. ஏய் என்னப்பா ஆளாளுக்கு என் தங்கச்சியை கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? வந்துட்டான்டா பாசமலரு. மது பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் டைம் போய்கிட்டே இருக்கும். வேமா மச்சான் கழுத்துல மாலையை போடு.
ஆ.
டேய் இங்க பாருடா, அவங்க கொடுத்த மாதிரி வாக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். எப்பவாச்சும் என்னை விட்டு போகணும்னு நினைச்சேன் மவனே, உன்னை தேடி வந்து கொன்றுவேன்டா.
டேய் மச்சான், பார்த்து கொஞ்சம் சூதானமாவே இருடா. ஏண்டி மத்த நாள் தான் இப்படி பேசுறேனா, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு கூட இப்படிதான் பேசுவியாடி? நான் கூட எப்படியெல்லாம் நினைச்சேன் தெரியுமா, இந்துவும் சஞ்சயும் வாக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி நானும் உனக்கு நிறைய வாக்கு தரணும்னு நினைச்சேன். கடைசியில என்னடா நீ இப்படி பேசுற?
அப்படித்தான்டா பேசுவேன், நான் அப்படித்தான் பேசுவேன். <laughs> இதுதான் என்னோட கேரக்டர். டேய் கொம்பேரி முக்கா, என்னை விட்டு பிரியணும் மட்டும் என்னைக்கு நினைச்சிடாத, உன் கனவுல கூட. Mark my words.
டேய் மச்சான், நீ பாத்துக்கிட்டே இருந்தா இன்னைக்கு முழுக்க இப்படியே தான் நின்றுக்கணும். அடுத்து நீ மாலையை போடுறா.
கேள்விக்குறியாயிருந்த காதல் ஆச்சரியக்குறியாயானதடா. அல்லிப்பூக்கள் பூத்த குளத்தில் நான் மட்டும் ஏனோ தாமரை பூ.
மேடம், அப்படியே உங்க கையில இருக்க ரிங்க காமிச்சு ஒரு போஸ்ட் கொடுங்க.
வாரத்தில் எத்தனை நாள் பார்ப்பது, அன்றாடம் வந்து பார்க்க ஏங்குது.
ஆ அப்படித்தான் மேடம், அப்படியே 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. ஆ okay madam. Hey, கையை அப்படியே வச்சிருந்தது போதும்டி, கீழே இறக்கு. சார் எல்லாரும் அப்படியே சேர்ந்து நில்லுங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்குவோம். ஆ ஓகே சார், பக்கா சூப்பர் சார். இப்ப சைட்ல நிக்கிறவங்களாம் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க, ரெண்டு கப்பிள்ஸ் மட்டும் அப்படியே சேர்ந்து நில்லுங்க. சரிடா மச்சான், ரெண்டு ஜோடியும் சேர்ந்து ஜோடி ஜோடியா நிறைய போட்டோஸ் எடுங்க. எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுடா, இன்னைக்கு வேலை ரொம்ப அதிகம். ஆ போய் சாப்பிட்டுட்டு மட்டமலாக்க படுத்து தூங்கணும்டா. சரி, போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு வாங்க, பாய்.
<laughs> அப்புறம் மது, நானும் கிளம்புறேன்டி, பாய். பாய் டி. பாத்தீல, உன் ஆள் பக்கத்துல இருக்கும், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. வருவேலடி, அப்ப கவனிச்சுக்கிறேன் உன்னை. இப்ப நான் கிளம்புறேன், பாய்.
அப்புறம் மச்சான் நானும் கிளம்புறேன். நீ இன்னும் போலையாடா? ஏன்டா பேச மாட்ட? உன் காரியாகவும் எங்களெல்லாம் கழட்டி விடுறீல. நடத்து நடத்து. டேய் கீழே இறங்கி வரணும்ல, அப்ப கவனிச்சுக்கிறேன்டா உன்னை. என்கேஜ்மெண்ட் அதுவுமா சாப விட வேணாமேன்னு பாக்குறேன். கிளம்புறேன்டா, கிளம்புறேன்.
என்று பிரியாதே இந்த பந்தம், ஏழு ஜென்மமும் தொடரும் சொந்தம்.
ஒரு நொடியில் இரு உயிர்கள் ஒன்றாகினவே.
ஏங்க, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம மதுவை பாத்தீங்களா, <laughs> எவ்வளவு சிரிச்ச முகமா இருக்கா. <laughs> ஆனா என்ன, உங்க பொண்ணுக்கு வாய் தாங்க குறையவே மாட்டேங்குது.
அது வந்து சாந்தா, என்ன செய்யறது, அம்மா மாதிரி தானே பிள்ளையும் இருப்பா.
ஏங்க வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
இதைத்தான் சொன்னேன், உன்ன மாதிரி தானே உன் மகளும் இருக்கா, அதுக்கும் சண்டைக்கு வராயா? என்ன பண்ண?
ஹரி, அதான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சல, நான் கிளம்பட்டா?
ஹே பூஜா, என்ன விளாடுறியா? நைட் டைம்ல கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க. நாளை காலையில நானே போய் உன்னை விட்டுட்டு வரேன், போதுமா?
இல்ல பரவாயில்ல, நீ என்ன பஸ் ஏத்தி மட்டும் விடு, நான் போய்க்கிறேன்.
ஏய் பூஜா,
கையெடு ஹரி, யாராவது பாத்துட்டு போறாங்க.
ஏன் இப்ப நீ இவ்ளோ வித்தியாசமா பிஹேவ் பண்ற பூஜா?
நான் வித்தியாசமா பிஹேவ் பண்ணல ஹரி, நான் சொல்ல வரதே உனக்கு புரிய மாட்டேங்குது. என் பிரச்சனையே அதுதான்.
இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்ற? உடனே போய் அப்பா அம்மா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லணுமா?
இங்க பாரு ஹரி, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணலாம் மாட்டேன், அது உன்னோட விருப்பம். இப்போ எனக்கு ஊருக்கு போகணும், என்னை பஸ் ஏத்தி மட்டும் விடு.
சரி, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணு, நான் உன்னை வந்து பஸ் ஏத்தி விடுறேன்.
ரொம்ப thanks.
நீ ஏன் பூஜா இப்படிலாம் நடந்துக்கிற? திடீர்னு உனக்கு என்னதான் ஆச்சு? பூஜா, கண்டிப்பா ஊருக்கு போயே ஆகணுமா?
இதே கேள்வி எத்தனை தடவை ஹரி கேட்பேன்? நான் தான் சொல்றேன்ல, நான் இப்போ ஊருக்கு போயே ஆகணும். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு ஹரி, அதனால தான் சொல்றேன்.
ஓ அப்படியா? அப்படி என்ன முக்கியமான வேலை வந்துருச்சு திடீர்னு, அதுவும் எனக்கு தெரியாம? பொய் சொல்லாத பூஜா, இங்க இருக்க உனக்கு பிடிக்கல அப்படித்தானே? ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஊருக்கு போலான்னு பாக்குற.
அப்படித்தான் கூட வச்சுக்க, ஏன் எனக்கு இங்க இருக்க பிடிக்கல ஹரி, ப்ளீஸ் என்னை வற்புறுத்தாத.
ஏன் பூஜா இப்படிலாம் பேசுற? நீ என்கிட்ட இப்படி ஒரு நாள் கூட பேசுனதே இல்லையே. அதுவும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிற, உனக்கு என்னதான் ஆச்சு?
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா ஹரி? முத கையெடு.
என்னால நம்பவே முடியல பூஜா, நீ தான் இப்படிலாம் நடந்துக்கிறியா?
சோ நான் தான் எனக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு சொல்றேன்ல ஹரி, அப்புறம் எதுக்கு நீ இப்படி திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தான் பேசுறேன், எனக்கு இப்ப ஊருக்கு போயாகணும். நீ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர முடியும் தான் வா, இல்லைன்னா நீ வீட்லயே இரு, எனக்கு போய்க்கிற தெரியும்.
பூஜா, உனக்கு என்னாச்சு?
சோ எப்பா உன்னோட டிராமாவை நிறுத்துறியா? கேட்ட கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டு என்ன டென்ஷன் ஆக்குற ஹரி நீ. சரி, நீ வரவே வேணாம், நானே போய்க்கிறேன், விடு. ஒன்னு போய் கூட்டம் பாரு, ஏன் தப்புதான், நானே கிளம்பி போயிருக்கணும். உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு நினைச்சது என்னோட தப்பு தான். ஆளை விடுடா சாமி, நான் கிளம்புறேன், பாய்.
நில்லு பூஜா.
இங்க பாரு, இப்படி மேல கை வச்சு பேசுற வேலை வச்சுக்காத, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி பூஜா, மேல கை வைக்கிறது பிடிக்கலையா இல்ல என்னையே பிடிக்கலையா?
அப்படித்தான் கூட வச்சுக்க, ஏன் நான் கிளம்புறேன்.
நில்லு பூஜா.
என்ன?
நீ என் மேல ஏதோ கோவமா இருக்கேன்னு தெரியுது, ஆனா எதுக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. நீ அந்த விஷயத்துக்கு தான் அப்படி கோவமா இருக்கியா? இங்க பாரு பூஜா, நான் அப்பா அம்மா கிட்ட நம்ம விஷயத்த உடனே எடுத்து சொல்றேன், கவலைப்படாத.
நீ உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன, எனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் கிடையாது. நீ சொல்லவே கூட வேணாம். என் ஆளை விட்டா போதும்.
பூஜா, இப்படிலாம் பேசாத பூஜா, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. என்னை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. நீ இல்லாம நான் என்னைக்காவது இருந்திருக்கனா சொல்லு? உன்னை வந்து பார்க்கலினா அந்த நாளே எனக்கு நகராதுடி. எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி பேசுறியே, என்னால நம்பவே முடியல பூஜா.
சாரி ஹரி, எனக்கு உன்கிட்ட இப்படி பேச ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண, எனக்கு தான் வேற வழியே இல்லையே. இதுக்கு மேலே நான் உன் மேல கோவப்பட்டேனா நீ ரொம்ப உடஞ்சு போயிடுவடா. பரவாயில்ல, இன்னைக்கு நீ சொல்றதையும் நான் கேட்குறேன். ஆனா நாளைக்கு இருந்து உன்னை என்னால் பார்க்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியலையே.
பூஜா.
என்ன
பூஜா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் பொறுத்துக்கோ. நாளைக்கு காலையில நான் உன்னை போய் ஊர்ல விட்டுட்டு வந்துடுறேன். ப்ளீஸ்மா, எனக்காக. இந்த நேரத்துல நீ தனியா போனா அது உனக்கு சேஃப்டி இல்லை பூஜா. ப்ளீஸ், நான் சொல்றத கேளேன்.
சரி, இப்போ என்ன, நாளைக்கு காலையில் நான் ஊருக்கு கிளம்பணும் அப்படித்தானே? நான் காலையில் கூட கிளம்பிக்கிறேன். ஆனால் நீ என் கூட வர வேணாம்.
ஏன்?
ஏன்னு கேட்டா என்ன சொல்றது? இப்பதான் இந்துவுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வீட்டில் எம்பிட்டு வேலை கிடக்கும். நீ என் கூட ஊருக்கு வந்துட்டேன்னா அப்புறம் எங்கிருந்து யார் பாப்பா?
இதுதான் என்னோட பூஜாவோட கேரக்டர். அடுத்தவங்களை பத்தி தான் எப்பயும் யோசிப்பா. நான் கூட என் பூஜா கோவத்துல புத்தியை இழந்துட்டாலோன்னு நினைச்சிட்டேன். இவ எப்பயுமே என்னோட பூஜா தான். ஏதோ கோவத்துல இருக்கா போல. சரி பூஜா, நீ உள்ள போ. நாளைக்கு காலையில உன்னை நான் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் ஏத்தி வரேன். ஓகேயா?
ம்.
டேய் நல்லவனே. டேய் மச்சான், நீங்க என்னடா பண்ற? அத நான் கேட்கணும்டா. ஆமா, லவ் பேர்ட்ஸ் ரெண்டு பேரும் தனியா இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் ஆளுக்கு போற வர இடத்துல. ஆ டேய், இப்படிலாம் பேசாதடா. ஏற்கனவே அவ என் மேல கோவத்துல இருக்கா. என்ன, உன் மேல கோவத்துல இருக்காளா? எதுக்கு? அதுதான்டா தெரியல. அடச்சி, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதுக்கு தாண்டா என்ன மாதிரி சிங்கிளா சுத்தணுங்கிறது. என்ன காரணம்னே தெரியல, ஆனா அவ உன் மேல கோவமா இருக்கா. எப்படித்தான் இப்படிலாம் இருக்கீங்களோடா. ஆமா, இவர் ரொம்ப உத்தமரு, கருத்து சொல்ல வந்துட்டாரு.
ஹரி,
ஏய் போடா, வாழ் கூப்பிடுறா பாரு, போய் என்னன்னு கேளு. என்ன பூஜா சொல்லு. அப்படித்தான்டா, அப்படித்தான். விட்டா காலுக்கு விழுந்துருவான் போலயே. ஏய், நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு சும்மாதான் இரேண்டா. ஆஹா, சரி சரி, பேசு பேசு. என்ன பூஜா?
நீ ராஜுகிட்ட பேசிட்டு வா, நான் உள்ள போறேன்.
ஆ சரி, நீ உள்ள போ, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்.
ஆமா ஆமா, பின்னாடியே வந்துருவான். டேய், போன ஜென்மத்துல எதுவும் பொம்மேரியன் நாயா பிறந்திருப்பியோ? டேய், இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல. பின் என்னடா, அவ கூப்பிட்ட உடனே நாய் மாதிரி வாலாட்டிட்டே போற. கொஞ்சமாவது கெத்து இருக்காடா உனக்கு? சுத்த வேஸ்டடா நீ. டேய், இதெல்லாம் உனக்கு புரியாதுடா. அவ என்னோட பூஜா, எனக்காக தான் எப்பயுமே யோசிப்பா தெரியுமா? அவளுக்காக அவ லைஃப்ல எதுவுமே அவ கேட்டதில்ல. ஆனா எனக்கு ஒண்ணுனா மொத ஆளா வந்து நிப்பா தெரியுமா?
அதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுகளுக்கு புரியாது. ஏன்னா நீ தான் காதலிச்சதே இல்லையே. யாரு நானு? நான் காதலிச்சதே இல்லையா? எனக்கு காதல்னா என்னன்னு தெரியாதா? சரிடா விடு, நீ உள்ள போ. உன்னை பூஜா கூப்பிட்டால, நீ கிளம்பு. சரிடா, அப்ப நான் உள்ள போறேன். நீ கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு மெதுவா வா. ம் ஏய் போடா போடா, நல்லி எலும்பு போடா. என்ன வார்த்தை சொல்லிட்டான். எனக்கு காதலை பத்தி தெரியாதான். என் பானுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன்னு.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?